குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்க இருக்கு. சாயங்காலம் ஒரு ஏழு முப்பத்தெட்டு தோராயமான நேரத்தில் நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மேச ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, தந்தை வழி கர்மாவை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. கேது தாய் வழி கர்மாவை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம் கேது. இப்போ கர்ம கிரகங்கள், கர்ம காரகன் சனி, கர்ம அந்த கர்மாவை அனுபவிக்க வைக்கிறது ராகு கேதுக்கள். கோச்சாரத்தில் ராகு கேதுக்களுடைய பவர் வந்து ரொம்ப அதிகம். இப்போ சமீப காலமாக எல்லாரும் அதை உணர்ந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸில் பயிற்சி ஆகிறார். எப்பவுமே வக்ர கிரகங்கள், நிரந்தர வக்ர கிரகங்கள் ராகு கேது பின்னோக்கி தான் நகரும். இப்போ மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பயிற்சி ஆகுது. கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பயிற்சி ஆகுது. இந்த ராகு கேது பயிற்சியினால நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ராகு மேச ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு வந்துட்டார். இப்போ லாபத்தில் ராகு இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இதற்கு முன்பு வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இது எது இருந்தாலும் சரி, ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போ பதினொன்றாம் பாவத்துக்குள்ள வருதோ, அதாவது மே பதினெட்டுக்கு அப்புறம் அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகுவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்திருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு அது சாதகமா மாறும். நல்ல வழியிலையா தீய வழியிலையா அப்படிங்கிறது யோசிக்காதீங்க. ஒரு பக்கம் பணம் கொடுத்து ஒரு காரியத்தை செஞ்சிருப்போம், ஒரு பக்கம் அவங்களுடைய ரெக்கார்டு கிடைக்காம போயிருந்திருக்கும், அதனால அது நம்மளுக்கு கேஸ் சாதகமாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி நல்ல வழியிலையோ தீய வழியிலையோ ஆனால் நம்ம ஃபேவராக இருப்போம், நம்மளுக்கு ஃபேவராக இருக்கும் நடக்கக்கூடிய காரியங்கள். வழக்குகளில் வெற்றி, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக கொடுத்துருது. வாங்கணும்னு நினச்சா இந்த காலகட்டம் வாங்கிடும். அது நம்மளுடைய தகுதியை மேம்படுத்தக்கூடிய அளவில் தான் அந்த வண்டி வாகனம் வீடு அமைப்புகளெல்லாம் இருக்கும். ஸோ அதில் மாற்றம் இல்லை.
நிறைய நண்பர்கள் இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு வரும்போது தான் தங்களுடைய வாழ்க்கையில அந்த கல்வியை பயன்படுத்துறது எப்படி, அதாவது உங்களுடைய ஜீவனத்துக்கான கல்வியை கற்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்குவீங்க, அதை வச்சு உங்களுடைய ஜீவனத்தை அமைச்சுக்குவீங்க. ஸோ அப்படி ஒரு புதிய விஷயத்தை, புதிய கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தைகள் தான் நல்லா படிக்கும், மாற்றம் இல்லை. நட்பு வட்டாரம் பெருகும், நிறைய நண்பர்கள் வருவாங்க. அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, அது என்னங்கிறத சொல்லி நிறைய நண்பர்கள் வருவாங்க, நிறைய நட்பு வட்டம் பெருகும், நிறைய கஸ்டமர் ஃப்ளோ இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண், எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய நண்பர்களாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான உதவிகள் பொருளாதார ரீதியான உதவிகள் நீங்கள் செய்யறதுக்கும் உங்களுக்கு இன்னொருத்தர் செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க இந்த காலகட்டம். அப்போது கையிருப்பு பணம் சரியான நேரத்தில் தக்க சமயத்தில் அது உதவியாக இருக்கும். ஸோ அது நல்லா இருக்கும். அதே போல் இந்த நண்பர்களுடைய பழக்க வழக்கம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது எப்படி தெரியுங்களா, நல்ல எண்ணம் இல்லாத ராகு பதினொன்னுலேயே இருக்கும், குரூரமான புத்தி உடைய, நரித்தந்திரம் உடைய, நல்ல எண்ணம் இல்லாத நபர்கள் நண்பர்களாக வாய்க்கப் பெறுவார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல எண்ணமுடைய நல்ல நண்பர்களினுடைய பழக்க வழக்கங்கள் கட்டாயிடும். இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன், அவன் சரியில்லை அப்படின்னு சொல்கிறேன், அவங்க கூட போய் சேர்றேன், நான் ஒதுங்கி நின்றுக்கிறேன்ட்டு சொல்லாமலேயே ஒதுங்கி நின்றுக்குவாங்க. கெட்ட நபர்களுடைய பழக்க வழக்கம் வந்து சேரும். அப்போ அவர்கள் எந்த வழியில் போகிறாங்களோ அந்த வழியில் நம்மளே இழுத்துட்டு போகும். அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, அந்த வழியில் நம்மளே இழுத்துட்டு போகும். இல்லை ஒருத்தர் ஏமாற்றி பொழிக்கிறாங்க அப்படின்னா அந்த வழியில் நம்மளே இழுத்துட்டு போகும். அதற்குண்டான வழிதடங்களை காட்டுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் நம்மளுடைய நம்மளுடைய கௌரவம், அந்தஸ்து, குடும்ப குடும்பத்திற்குன்னு ஒரு பெயர் இருக்கும் இல்லையா, அந்த பெயருக்கு பங்கம் விளைவிக்குமாறு, குடும்பத்தினுடைய பெயரை கெடுக்கிற மாதிரி ஏன்டா இப்படி நடந்துக்கிற, எப்படி வேணாலும் சம்பாதிக்கலான்ற என்ன வேணாம், இப்படி தான் சம்பாதிக்கணும், இப்படி தான் இந்த நேர்மையாக தான் போகணும் அப்படின்னு குடும்ப உறவுகள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அது ஏற்படுத்துது பதினொன்றாம் இடத்து ராகு.
நீங்கள் இயற்கையாகவே ரொம்ப ஜென்யூனான பர்சனாக இருக்கலாம், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கலாம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நேர்மையான வழிகளில் செல்லக்கூடிய நபர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்களை கூட ஏதோ ஒரு வழியில் அவருடைய கேரக்டருக்கு சுத்தமாக ஒத்து வராத ஒரு சின்ன விஷயத்தை கூட செஞ்ச செய்ய வச்சிருது. எவ்வளவு நேர்மையான மனுஷனாக இருந்தாலும் சரி, சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தவறு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழியை தேடி கொடுத்துடுது இந்த ராகு. இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த வேலையை செஞ்சே தீர, இதில் மாற்றம் இல்லை. அதே போல அடுத்தவர்களுடைய சொத்து, பணம், பொருட்கள் உங்கள் வசம் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுவது. ஈவன் உங்களுக்கு பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்க நல்லபடியாக க்ரோத் ஆக போகிறாங்க, நல்லா வளர்ச்சி பெற போகிறாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தீருது. ஆனால் சப்போஸ் உங்களுக்கு ஆண் குழந்தையாக இருந்தது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா இன்னி அந்த பதினொன்றாம் இடத்துல ராகு வரக்கூடிய காலம் அவர்களுக்கு எல்லா விதத்துலையும் பிரச்சனைகளை கொடுக்குது. ரெண்டும் கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம், பெண்ணுக்கும் ஆணுக்கும் மாறுதிங்க. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். வெளியில சொல்ல முடியாத வெளியில சொல்ல முடியாத வெளியே சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடிய உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூல வியாதிகள்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அந்த வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடிய வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல நல்ல எண்ணம் இல்லாத பெண்களுடன் பேச்சுவார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம். உங்களுடைய வேலையில நீங்களே செய்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயம் ஏற்படும். மற்றவர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு மனசுக்குள்ள ஒரு குறை வரும். உங்களுக்கு உங்களுடைய பையன் மேசராசியாக இருந்ததுன்னா உங்களுக்கு முன்னேற்ற குறைபாடு ஏற்படும். நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு கடந்துட்டீங்க, பதினொன்றாம் இடத்துல ராகு வருது அப்படின்னா கவலையே படாதீங்க. மேஷம் ஏழரை சனி அது கவலையே படாதீங்க. நாற்பத்தஞ்சு வயசு கடந்துட்டீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடத்து ராகு உங்களுக்கு கண்டிப்பாக யோக பலனை செஞ்சுட்டு போயிடும். இப்போ ராகு பதினொன்றில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நட்பு நட்பு வட்டாரம், பழக்க வழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேர் கூடி இருக்கக்கூடிய சபையில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். மற்றபடி பொருளாதாரத்துக்கோ உங்களுடைய காரிய வெற்றிக்கோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உதவி செய்யும். நட்பு வட்டத்துலையும் பழக்க வழக்கங்கள்லையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய குடும்ப கௌரவம் வெளியில் போகிற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே உங்களை தள்ளிடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இது மட்டும்தான் அந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால. இப்போ ராகுவினுடைய பார்வைகள், ராகு தான் நின்ற வீட்டிலேருந்து மூன்றாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுப்பார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு டீப்பராக போக வேண்டாம். அப்போ சனியினுடைய பார்வை எடுக்கணும், குருவினுடைய பார்வை எடுக்கணும், எல்லாம் வரும்போது அது நிறைய மிஸ்மேட்ச் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ராகு பதினொன்னுல இருந்து அந்த பலனை கட்டாயம் செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, இப்போ கேது ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு இல்லையா? இப்போ கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் கலைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய விருப்பப்பட்ட விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஸ்தானம், நம்மளுடைய ஆசைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, எப்போ ஐந்தாம் இடத்துக்கு ராகுவோ கேதுவோ வருதோ அந்த காலகட்டம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்காக முயற்சிகள் செய்து மருத்துவ செலவுகள் மூலமாக குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது ஏற்படுத்துகிறது. மருத்துவ செலவு இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறது அது சிக்கல் தான். மருத்துவத்தின் மூலமாக குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத இது ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஆள் மனசுங்க. இப்போ ஆள் மனசில் இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக் மேஜிக் அந்த இது மற்ற விஷயங்களுக்கு ராகுவினுடைய கண்ட்ரோல் அங்கே இருக்கும்போது அனாவசியமான பயம், இப்படி பண்ணிடுவாங்களோ அப்படி பண்ணிடுவாங்களோ, இதுக்குள்ளே அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருமோ, நம்மளுக்காக ஏவல் வில் பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்கிறாங்களோ, அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குதோ அப்படின்ற மாதிரியான ஒரு சங்கடங்களெல்லாம் வரும். மனசுக்குள்ளே தைரியமாக இருங்க. மெடிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இங்கே மன அமைதி அப்படிங்கிறது இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மீது இருந்த ஆசை பற்றுதல் குறைஞ்சு போகும். ஏன்னா நம்ம விருப்பத்திற்கேற்ப அவங்க நடந்துக்கவே மாட்டாங்க இந்த காலகட்டம். அவங்களுக்காக தான் நம்ம மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு பாசம் பற்றுதல் குறைஞ்சு போயிடுது. நிறைய பேர்த்துக்கு குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு வெளியில் இருக்கிற மாதிரி, இல்லை குழந்தைகளுக்கு ஹாஸ்டலுக்கு போகணும், இல்லை வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தைகளாக இருக்காங்க, ஒரு ப பதினஞ்சு வயசு இருபது வயசு அப்படின்னா கல்வியில் நிறைய ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லு. கான்சன்ட்ரேஷன் சொல்ல முடியாது, இங்கே வந்து ஞாபக மறதின்னு சொல்லலாம். என்ன படித்தாலும் மண்டையில் ஏற மாட்டேது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் குழந்தைகளுக்கு. ஆனால் அது காரணம் என்ன அப்படின்னா, வெறும் படிக்கிற விஷயத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக்கணும். ஒரு மியூசிக் கற்றுக்கணும், ஒரு டான்ஸ் கற்றுக்கணும், ஒரு நீச்சல் கற்றுக்கணும், ஒரு பேட்மிண்டன் விளையாடணும், அதே போல் வந்து ஒரு கவி பாடுறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன கலையில் விருப்பமோ அதை அதிகமாக கற்றுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதில் சூப்பராக வந்துடுறாங்க.
இந்த காலகட்டம் பிறர் மீது நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கை இருக்கு இல்லையா, பிறர் மீது நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கை அது காப்பாற்றப்படாது. அப்போது ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்குள்ள யாரையுமே நம்பக்கூடாதுடா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. நிறைய இடங்கள் வெளியில் போய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பூர்வீகத்தை விட்டு, சொந்த வீட்டை விட்டு வெளியில் கடைசிக்கு ஒரு பத்து நாளாவது தங்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் வந்து கவர்மெண்ட் ஓரியன்டான விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஃபைனலாக பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஜெயிச்சிருவீங்கன்னு வைங்க, ஆனால் அந்த மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதே போல் குழந்தைகளே இல்லை, அதுக்காக பரிகாரம் செய்யணும், மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நபர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யோகமான காலம் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது வந்து இயற்கையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு வாழ்வினுடைய உண்மையான அர்த்தத்தை தேடி அலையக்கூடிய ஒரு சூழல். யார் மீதும் நாட்டம் இருக்காது, யார் மீதும் நாட்டம் இருக்காது. நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சம் நெகட்டிவாக போகுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் மனசு அப்படிங்கிறது திருப்திப்படாது. மன ரீதியான பாதிப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்துது. ஆனால் காரியங்கள் எல்லாமே நடந்துடுது. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள், பிதிர் சொத்து, பிதிர் சொத்து இருக்கு இல்லையா, ஸோ அது சம்மந்தமாக பூர்வீக சொத்து இருக்கு இல்லையா, அது சம்மந்தமான சில பஞ்சாயத்துக்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக கருத்து வேறுபாடு, நம்மளுடைய விருப்பத்தை அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம் மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய விருப்பங்களை யாருமே புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையே. இப்போ அதனால் என்னாகும், நம்மளை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, நம்மக்கிட்ட யார் அட்டாச்சாக பேசுகிறாங்களோ, நம்மளுடைய விருப்பங்களை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் பேசுவோம். அதுதான் அந்த வழி தவறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. கணவன் மனைவி உறவில் இருந்துட்டு இன்னொரு இன்னொரு நபர் உள்ளே வர்றதும் அவங்கள நோக்கி நம்ம பயணிக்கிறதும் இந்த ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுக்கு பார்த்துடணும், அவ்வளோதான். அதாவது வந்து உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறத பார்த்துக்கணும். நீங்கள் மேசராசியாக இருந்தீங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோவை உங்கள் வாழ்க்கை துணைக்கு போட்டு காட்டுங்க, கண்டிப்பாக இது நடக்கும். அதனால தான் வழி தவறி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் தீயவரனுடைய நட்பு, நல்ல ஒரு எண்ணம் இல்லாத ஒரு நபரினுடைய ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
நீர் சம்பந்தமான விஷயங்களை, கடலில் பயணிக்கிறது, அருவியில் குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போது ஐந்தாம் இடத்துல கேது இருந்துன்னா ஏழாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். ஸோ அதனால் நிறைய மாற்றங்கள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதே சமயத்தில் குருவும் அதை பார்க்குது. மூணாம் இடத்துல குருவும் வரப்போகிறார் இந்த மாதம் மே மாதத்தில். ஸோ அப்படிங்கும்போது அதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது இல்லையா? ஆனால் பதினொன்றில் ராகுவும் ஐந்தாம் இடத்துல கேதுவும் இருந்தால் இதுதான் இந்த விஷயங்கள் தான் மேக்சிமம் நடக்கும். இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னா சிம்பிள், ராகு கேதுனாவே சர்வ வழிபாடும், அதே போல் உங்களுக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடும் செய்துட்டு வர்றதே போதுமானது. ராகுகேது பெயர்ச்சினால நல்ல யோக பலனங்களை மேசராசி அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.